நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan, Kodambakkam, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
இப்போ வந்து நீங்கள் வந்து ரெண்டு விதமாகவும் பண்ணுறீங்க. சிம்பிளாக ஒரு நடுத்தர நகரத்தார் குடும்பத்துக்கும் பண்ணுறீங்க, ஒரு மிகப்பெரிய விருந்தும் படைக்கிறீங்க.
பண்ணுறேன் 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 பண்ணுறேன்.
நடுத்தரத்துக்கு உங்கள்கிட்ட பண்ணிக்கணும்னா அவங்க என்ன மாதிரி பட்ஜெட் உங்களுக்கு வரும்? இந்த தொழிலை நடத்துறதுக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு திருமணங்கள் வந்துடும்.
ஆமாம்
இப்போ உங்களுடைய சமையல் தொழிலாளர்கள், உங்கள் கூட வேலை பார்க்குற தொழிலாளர்களை எப்படி நீங்கள் நடத்துகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நமது நகரத்தார்களை பொறுத்தவரை திருமணம் என்கிற அந்த விசேட நிகழ்வில் விருந்து என்பது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த விருந்தை தயார் செய்து அளிப்பவர்கள் சமையல் கலைஞர்கள். ஆக அந்த வகையில் சமையல் கலைஞர்கள் நம்மை பொறுத்தவரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சமையல் கலைஞரை இன்று நாம் சந்திக்கிறோம். ராங்கியம் மதி அவர்கள்.
ஆமாம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து நிறைய நம்ம நகரத்தார்களுக்கு விருந்து சமைச்சு கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ என்னென்னா, ஒரு இப்போ ஒரு ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கவங்க ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் அந்த மாதிரியான ஒரு சமையல் செஞ்சு ஒரு திருமணம் நடத்தணும்னா அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறீங்களா? அதுக்கு என்ன மாதிரி பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள்.
எல்லாம் நூறு பேர்லேருந்து எத்தனை பேர் இருந்தாலும் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி. ஆ, நீங்கள் எங்கேருந்து எங்கே ராங்கியம் உங்களுடைய சொந்த?
அதனால் ஒன்றும் இல்லை. ராங்கியம் ராங்கியம் பக்கத்தில் கண்ணனூர்.
சரி சரி சரி.
ராங்கியத்தில் ஆஃபீஸெல்லாம் எல்லாமே பண்ணிக்கிட்டு.
இப்போ நீங்கள் எப்படி தொடங்குனீங்க? நீங்கள் முதல்ல எப்படி இந்த சமையல் துறைக்கு வந்தீங்க?
ஃபஸ்ட்டு அப்பா பண்ணிக்கிருந்தாங்க.
சரி.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ சரி சரி.
அவர் இறந்த பிற்பாடு அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி வந்து இப்போ நல்லா.
சரி. இப்போ வந்து இப்போ ஒரு பொதுவான ஒரு கேள்வி. இப்போ வந்து இப்போ இலையில வந்து முதல்ல நீங்கள் பரிமாறிடுவீங்களா, இல்லை வந்து விருந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பரிமாறுவீங்களா?
இல்லை இல்லை, அதை உட்காந்து பிற்பாடு தான் எதாக இருந்தாலும் பண்ணுவோம் பொதுவாக.
பொதுவாகவே பொதுவாகவே ஏன்னா வந்து இந்த வீணாகக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில், அந்த நோக்கத்தில் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த இதனால்
சரி, இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ எத்தனை வகை பலகாரங்கள் நம்ம செய்கிறீங்க பொதுவாக?
நிறையா எது வேணாலும்.
இல்லை எது வேணாலும் பண்ணுவீங்க. ஒரு அட்வைசபிளாக சொல்ல போனால் ஒரு திருமணத்துக்கு வந்து இத்தனை செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுனா எப்படி பண்ணலாம்? அதாவது வீணாக ஆகக்கூடாது, செலவும் வீணாகக்கூடாது, இதுக்கு குப்பைக்கும் போகக்கூடாது, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா எந்த வகையில் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆமாம் ஆமாம். பொண்ணு வீடுனா காலையில் ஒம்பது பலகாரம் மினிமம்.
சரி. ஆ, மினிமம்.
ஆமாம், ஏழும் உண்டு.
ம் ம் சரி
அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறது. மாப்பிள்ளை ஒன்றா பின்னால சாப்பாட்டுக்கு பதினோரு பலகாரம், ஒம்பது பலகாரம்
பதினொன்று
சரி.
இருந்தாலும் உட்கார வச்சு தான் எது வேணுமோ அதை தான் வச்சு இது பண்ணுவோம், பண்ணுற மாதிரி.
உட்கார வச்சா நீங்கள் வந்து உட்கார வச்சு தான் பரிமாறுங்க.
ஆமாம்,
சரி. இப்போ வந்து என்னென்ன மாதிரியான ஆயிலெலாம் பயன்படுத்துகிறீங்க?
நம்ம இப்போ வந்து கஜபதி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி. ம் ம் அது வந்து உடல் நலத்துக்கு.
ம் ஆமாம், அது வந்து கடலெண்ணெய் ப்ளஸ் ரிஃபண்ட் ரெண்டும் கலந்து வர்றதுனால அது நல்லாயிருக்கும்.
ம் ம் இப்போ வந்து நீங்கள் வந்து ரெண்டு விதமாகவும் பண்ணுறீங்க. சிம்பிளாக ஒரு நடுத்தர நகரத்தார் குடும்பத்துக்கும் பண்ணுறீங்க, ஒரு மிகப்பெரிய விருந்தும் படைக்கிறீங்க.
பண்ணுறோம் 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 பண்ணுறோம்.
நடுத்தரத்துக்கு உங்கள்கிட்ட பண்ணிக்கணும்னா அவங்க என்ன மாதிரி பட்ஜெட் உங்களுக்கு வரும்?
நம்ம வந்து நகரத்தார்கள்லாம் நம்ம ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாக இது பண்ணுறதில்ல.
சரி.
நல்ல ஏழை குடும்பத்துகளுக்கும் பண்ணி கொடுக்குறோம். நம்மளே பண்ணி கொடுப்போம், கொடுக்கு.
இல்லை, இப்போ என்னென்னா ஒரு தகவலாக வேணும்.
ம்
இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கல்யாணத்துக்கு பிளான் பண்ணுறாங்கன்னா ஒரு நடுத்தர குடும்பத்தோட கல்யாணம், பெண் வீட்டு கல்யாணம் வச்சு எடுத்துக்கோமே, அதுக்கு நீங்கள் உங்கள் பட்ஜெட் என்ன வரும்?
ம் ம்
அவங்க போடுற என்ன மெனு என்ன சிஸ்டம் அதுக்கு ஏற்ற மாதிரி
பட்ஜெட்னா அந்த மெனுவுக்கு தகுந்த மாதிரி, நபருக்கு தகுந்த மாதிரி, எத்தனை பேர் சாப்பிட்றதோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆனால் இப்போ வந்து ஒரு நடுத்தர கல்யாணம் ஒரு இரநூறு பேர், ஒரு ஏழு வகை பலகாரம்னு வச்சுக்கோமே, அந்த மாதிரினா அதுக்கு நீங்கள் என்ன பட்ஜெட் நீங்கள் கோட் பண்ணுவீங்க?
நம்ம நடுத்தரம்னா மூணு வேளை சாப்பாடு, மூணு நாள் மூன்று நாள் சாப்பாடு.
சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நடுத்தரம்னா நம்ம ஒரு ரூபா வரும், ஒரு ரூபாக்குள்ள வந்துடும்.
அதாவது மெட்டீரியல், அதாவது உணவு ப மெட்டீரியல் இல்லாமல் உங்களுடைய சம்பளம், உங்கள் உங்களுடைய தொழிலாளருடைய சம்பளம்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் பார்த்தோன்னா டேபிள் சேர் இதெல்லாம் கொண்டாந்துருவோம்.
ரெண்டு நாள் கணக்கு வரும்.
சரி, என்னென்ன என்னென்ன மெட்டீரியல் மெட்டீரியல் கொண்டு வரீங்க?
செட்டப் பண்ணி நமக்கு சமையல் சம்மந்தப்பட்ட ஜாமான் பூரா வந்துடும், சேர்ந்து வந்துடும்.
எல்லாம் அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு லட்சம். இது வந்து மினிமம் ஒரு லட்ச ரூபாங்கிறது.
மீடியம் வந்துடும்.
டோட்டலாக மெட்டீரியல்லாம் நீங்களே வாங்கி பண்ணணும் அந்த ஒரு இரநூறு பேருக்கு அப்படின்னா ஒரு ஏழு வகை பலகாரம், அதுக்கு ஈக்குவலான ஒரு லஞ்சு அப்படி
இரநூறு பேருக்குன்னா ஒரு ரெண்டு ரூபா ரெண்டரை வரும். ரெண்டரை,
வித்து எல்லாமே அந்த ரெண்டு ரூபாய் கொடுத்துட்டா நீங்கள் வந்து மொத்த மெட்டீரியல், லேபர் ரெண்டு ரூபாய் எல்லாம் மூணு நாளைக்கு எல்லாம்.
ஆமாம், ரெண்டரை வரும், ரெண்டரை வந்துடும் மூணு நாளைக்கு. ம் இரநூறு பேருக்கு
ம் ம் சரி.
மூணு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நம்ம
ம்
ரெண்டு
எல்லாமே கிளியர். நாங்கள் அதிலே நாங்கள்
பண்ணிடுவோம்.
ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 நடுத்தர குடும்பத்துக்கு ஒரு இரநூறு பேர் கலந்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு ஏழு
வந்து எல்லாமே கிளியர்.
மூணு மூன்று நாளைக்கு,
பலகாரம் ஒரு ரெண்டு நாளைக்கு, மூணு நாளைக்கு இந்த உங்களுடைய தொழிலாளர்களுடைய சம்பளம், அதுக்கப்புறம் உங்களுடைய சம்பளம், அதுக்கப்புறம் அதுக்குண்டான சமையல் பாத்திரங்களுடைய வாடகை, இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நீங்கள் பண்ணி கொடுத்துட முடியும்.
மூணு நாள் வந்துடும். ஆமாம், இதெல்லாம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
பண்ணி கொடு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட முடியும். ஓகே, அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து நிறைய ஒரு நிறைய குடும்பங்களுக்கு ஒரு தகவலாக போய் சேரும்.
நல்லா தான்.
அது தவிர இப்போ என்னென்னா சில இடங்களில் வந்து இருபத்தி ஒரு வகை பலகாரங்கள்லாம் போடுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.
இருபத்தோரு பலகாரம்னா இலையில தான் போவோம்.
ஆ, அதுதான் ஏன்னு கேட்டால் இப்போ சோசியல் மீடியா இப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க.
சரி இல்லை, நான் முந்தா நாள் கூட ஐயாவை பார்த்தேன்.
யார?
இப்போ பேசினாங்க அதில் மீட்டிங்கில் அஞ்சு பலகாரம் போ போட்டால் போதும் அப்படின்னாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்போ நகரத்தார் இது ராஜா முத்தையா மகாலில் சந்தித்தான் முந்தா நாள்.
ஆ இந்த நாள் வந்துருந்தீங்களா?
அந்த பல ராமசாமி அண்ணன் பாராட்டு விழாவுக்கு வந்திருந்தேன்.
ஆ ஆமாம், வந் வந்திருந்தீங்களா?
ஆமாம், நம்ம தான் சமையல்.
நீங்கள் தான் சமைச்சல? நாங்கள் அதை எடுத்து பண்ணணும்.
அப்போ ஐயாவை கூப்பிட்டோன்னே, ஐயா அஞ்சு அஞ்சு பலாரம் தான் இருக்குது வாங்க ஏன்னு நான் கூப்பிட்டேன். அவங்க சந்தோஷமா வெரி குட் மதி அப்படின்ட்டு உட்காந்து சாப்பிட்டாங்க. இதுதான் சாப்பாடுன்ட்டு போனாங்க.
ஆ ஐயாவே நீங்கள் சந்திச்சு நே ஆ ஆ ஆ அந்த
ஆமாம், அண்ணன் சிவா அண்ணன் மூலியமாக திருநகர்
மதுரை சிவன். ஆ சரி சரி சரி. ஆ நான் மதியம் இப்போ வந்து நம்ம நகரத்தார் திருமணங்கள் மிகப்பெரிய திருமணங்கள்ங்கிறது வேற, அது வந்து பெருசாக இருக்கும்.
ம்
ஓகே ஓகே. இப்போ வந்து கொஞ்சம் ஏதுவாக இருக்கவங்க, ஒரு திருமணத்தை வச்சுட்டு ஒரு திகச்சு நிற்கிறவங்க, இது இவ்வளோதெல்லாம் வந்துருமோ அப்படிங்கிறவங்க வந்து உங்கள்கிட்ட அணுகுனா எப்படி?
இடத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிக்க ஓரளவு நம்ம நான் பண்ணி கொடுக்குறத வாங்கிக்கிட்டு நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு ஆமாம், நல்லா நல்லா அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு அதை நம்ம இது ரொம்ப.
ம் அது ஓரளவுக்கு பார்த்து வாங்கி ஓரளவுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருந்து ஆ அதை செஞ்சு கொடுக்குறீங்க, அந்த மனநிலையில் இருக்கீங்க. ரைட் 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 ரைட். ஆனால் இப்போ வந்து இந்த தொழிலை நடத்துறதுக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு திருமணங்கள் வந்துடும்.
ஆமாம்,
இப்போ உங்களுடைய சமையல் தொழிலாளர்கள், உங்கள் கூட வேலை பார்க்குற தொழிலாளர்களை எப்படி நீங்கள் நடத்துகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நமக்கு ஃபஸ்ட்டு வந்து முக்கியத்துவமே தொழிலாளர் தான்.
சரி, உங்கள்கிட்ட மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க?
நம்ம எனக்கு நிறையா இருக்காங்க, இரநூறு பேர்கிட்ட இருக்காங்க.
ஒரு இரநூறு பேர் இருக்காங்க.
அட்டன் டயத்தில் ஒரு முகூர்த்தத்தில் நாலு ஆறு அஞ்சு ஆறு பார்ப்போம்.
நாலு ஆர்டர் பார்ப்பீங்க. ஆ இப்போ வந்து நீங்களே நாலு இடத்துக்கும் போக முடியாது.
அஞ்சாறு நம்ம பிரதர் பழனிசாமி இருக்கார், பிரபு இருக்காப்புல, மாமா, அந்த சித்தப்பு, ஒவ்வொரு இடம் எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு இன்சார்ஜ் போடுவான்.
சரி சரி. இவ இப்போ இவங்கெல்லாம் இவங்க ஒரு இடத்துக்கு இன்சார்ஜ். சரி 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 சரி.
நான் எல்லா இடத்துலையும் போய் அட்டன் பண்ணிடுவேன். எல்லாமே போயிட்டு எல்லாம் கலந்து பேசி எல்லாம்.
அந்த மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தொழிலாளர்கள் வந்து உங்கள்கிட்ட ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்கள் முகூர்த்தத்தை கேட்டுட்டு தான், இல்லைன்னா வெளியே போவாங்களா? இல்லை.
நமக்கு வேலை இருந்தால் நம்மகிட்ட வருவாங்க, இல்லைன்னா வீட்டிலே இருப்பாங்க, யார்கிட்டையும் போக மாட்டாங்க,
ஆ
போக மாட்டாங்க, அடுத்த நாள் போக மாட்டாங்க.
ரொம்ப சூப்பர். அந்த அளவு வந்து மதிய நம்பி ஒரு இரநூறு
யார்கிட்டையுமே போக மாட்டாங்க.
ஆ ஆமாம்
தொழிலாளர்கள்.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு எல்லாமே நம்ம தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா நல்லா இருக்கிறோம்
ரொம்ப
மேக்ஸிமம் எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து ரெகுலர் வேலை, பதினஞ்சு நாள் வேலை
பண்ணி நல்லா செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாதத்தில் பதினஞ்சு நாள் வேலை ஒர்க்கு கொடுக்குறோம்.
சரி, ரொம்ப
முகூர்த்தம் இருக்கோ இல்லையோ நல்லா இருக்கும்.
வேலை கொடுத்துருவோம். அதனால நாலு
ரொம்ப சிறப்பு மதிய என்னன்னு என்னன்னா ஆ ம் ம் சரி,
இன்றைக்கி நாலு ஆறு கண்டகாரம்பட்டி, மைவாளம்பட்டி, விராச்சலை, குழிபிறை நாலுமே படப்பு தான்.
படப்பு
படை எல்லாமே படைப்பு தான் எல்லாருக்கும்.
எல்லாம் பெரிய இது படப்பு தான்.
ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த செய்திகளை சொல்லியிருக்கீங்க. என்ன அப்படின்னா ஒன்று
இப்போ போன வாரம் நிகழ்ச்சி நடந்த வளர்த்தியம்மன் கோயில் படப்பு ஒரே ஆள் தான்.
ஒரு வாரம் ஒரே ஆள் தான் பார்க்குறோம்.
மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் சாப்பிடுச்சு.
மூணு மேஸ்திரி பார்க்குற இடத்துல ஒரே மேஸ்திரி தான்
ம்
நம்ம தான் பண்ணிக்கிருந்தோம் எல்லாம்.
எல்லாம் பண்ணோம்.
நாலாயிரம் பேர் சாப்பிட்டாங்க. ம் சரி.
ஆமாம், நாலாயிரம் பேர் ஒரு நேரத்துக்கு நாலாயிரம் பேர் சாப்பிடுவோம்.
ம் ஒரு நேரத்துக்கு
வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே
இப்போ வந்து அது தவிர வந்து சைவம் அசைவம் எல்லாமே வந்து நீங்கள் அசைவத்தில் சிறப்புன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் உங்களை.
எல்லாமே எல்லாத்துலேயுமே சிறப்பு தான்.
எல்லாத்துலேயுமே சிறப்பு தான், எல்லாமே எல்லாமே சிறப்பாக தான் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப மகிழ்ச்சி என்ன. இப்போ வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விருந்துங்கிற விஷயத்துக்கு வந்து சமையல் கலைஞர்களுடைய ஈடுபாடு, உடல் நலங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் வந்து கவனித்து என்ன மாதிரி செய்யணும், என்ன ஆயில் யூஸ் பண்ணணுங்கிறது சரியாக பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாளர்களை, ஒரு இரநூறு தொழிலாளர்கள் இவங்களை மட்டுமே நம்பி வேற எங்கேயும் செல்லாமல் இவங்களே ஃபாலோ பண்ணிருக்கக்கூடிய ஒரு சிறப்பாக ஒரு சமையல் தொழில்,
ஆமாம். சமையல் சமையல்காரங்க மட்டும் பதினோரு பேர் இருக்காங்க.
அதாவது
அடுப்படியால் மட்டும், யாருக்கும் போக மாட்டாங்க.
அடுப்படியில்
தலைமை சமையல்காரர்கள்
ஆமாம் ஆமாம்
தலைமை சமையல்
இவங்க வந்து பதினோரு பேர் உங்களை நம்பியிருக்காங்க.
ஆமாம்.
மெயினாக வந்து இவருடைய நேர்காணல் நம்ம தெரிஞ்சுக்க எடுத்ததுக்கு உண்டான அடிப்படை காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம நகரத்தார்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு நடுத்தரமான ஒரு குடும்பங்களுக்கும் பண்ணக்கூடிய சமையற்காரர்கள் இருக்காருங்கன்னு இந்த உலகத்துக்கு நம்ம தெரிவிக்கணும் முதல்ல. ரெண்டாவது வந்து நம்ம சோசமி ஐயா வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. சில இடங்களில் வந்து இருபத்தி ஒரு வகை பலகாரம், இருபத்தெட்டு வகை பலகாரம் போடுறாங்க, அது வந்து இலையில போயிருதுன்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதை பற்றி வந்து ஒரு சமையல் கலைஞர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நாங்கள் பதிவு பண்ணுங்கிறக்காக தான் அந்த நேர்காணல் ஏற்பாடு பண்ணோம். ஆனால் உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் எங்கள் வீட்டை நேரம் ஷேர் பண்ணி வந்ததுக்கு நன்றி. நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக வணக்கம். உங்களுடைய தொழில் சிறக்கவும் நகரத்தார்களுக்கு நீங்கள் பண்ண அந்த சேவை சிறக்கவும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.